எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தாத்தா சித்தர் ஜீவ சமாதி மடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னையில். மிக ஒரு அற்புதமான ஒரு சித்தர். நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்றதுக்காக பெண்களுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகவே இங்கே இருக்கும். வாரத்தில் வியாழக்கிழமை கூட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அருமையாக தாத்தாவை நம்ம எல்லாருமே தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறது, அமாவாசை பூஜை அப்படிங்கிறதும் இங்கே சிறப்பாக நடைபெறுது. இதை காட்டிலும் கோபூஜை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இந்த தாத்தாவோட சிவ ஜமாதி மடத்தில் ரொம்ப அற்புதமாக கொண்டாடப்படுறாங்க. வாய்ப்பு கிடைச்சவங்க எப்பயாவது ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வாங்க. அங்கே என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 எலுமிச்சம்பழம் பூ தாத்தாவுக்கு வாங்கி கொடுக்கணும். அது அவர்கிட்ட போனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஒரு 2 கொடுத்துருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு ஒன்று நம்மளோட பூஜை அறையில் வைக்கணும், இன்னொன்று வந்து கட் பண்ணி வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு குடிக்கிறதுக்காக கொடுக்கணும். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கோவில், அதாவது ஒரு ஜீவ சமாதி மடம். அது தாத்தா சித்தர் அப்படின்னு வாழ்ந்துருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம். நாளுக்கு நாள் இந்த தாத்தாவோட சிவ சமாதி மடத்தில் கூட்டம்.